Hi hello friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வந்து உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்குது. அதாவது ஆப் வந்து கிரியேட் பண்ணணும், நான் வந்து ஒரு ஆப் டெவலப்பர் ஆகணும், அந்த ஆப் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்குது. எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறது ஆப் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து படிச்சிருக்கணும், அதுக்கு வந்து கோர்ஸ் படிச்சிருக்கணும், கோடிங் நாலேஜ் இருக்கணும், லேப்டாப் இருக்கணும், கம்ப்யூட்டர் இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கான ஒரு தாட் வந்து இதுதான். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு எந்த ஒரு கோடிங் நாலேஜுமே இல்லாமல் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஒரு ஆப்பை வந்து உருவாக்கி பப்ளிஷ் பண்ண முடியும். இது வந்து எப்படி பண்ணணும், என்ன மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி இருக்குது, இதுக்கு என்னென்ன ரெக்ரூட்மெண்ட்லாம் தேவைப்படுங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு சாரி ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரிய வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆண்ட்ராய்டு ஆப் வந்து உருவாக்கணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஏதாவது நாலேஜ் இருக்கணும், இல்லை ஏதாவது கோர்ஸ் படிச்சிருக்கணும், சர்டிஃபிகேட்லாம் வேணுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தேவையில்லைன்னு தான் சொல்ல முடியும். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெருசாக வந்து ஆண்ட்ராய்டு ஆப்பில் டெவலப் பண்ணுறது இந்த மாதிரி நாலேஜ் எனக்கு வந்து கிடையாது. நானும் கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்ட விஷயத்த நாலு பேருக்கு ஷேர் பண்ணுறதுனால வந்து தப்பு கிடையாது. அது நாலு பேருக்கு நான் வந்து ஷேர் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய இன்னும் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கலெக்ட் பண்ணணுங்கிற ஒரு தாட்டு. ஸோ இன்றைக்கி வந்து ஆண்ட்ராய்டு ஆப் வந்து எப்படி வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணுறதுங்கிற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வந்து கையில் இருக்கணும், ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு மூணு விஷயங்கள் வந்து தேவைப்படும். என்ன அமௌண்ட் எதுவும் தேவைப்படுமான்னு கேட்டிங்கன்னா அமௌண்ட்டை பற்றி நான் சொல்லவே விரும்பலை. வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பணம் இல்லாமல் பணத்தை வந்து எப்படி ஈர்க்கிறது, அதை தான் நான் வந்து ரெகுலராக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் நம்மளோட சேனல் வந்து விசிட் பண்ணிவிட்டு படிக்காதவங்களுக்கு ப படித்தவங்களுக்கு இருக்க படிக்காதவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் வேலையை வந்து இருக்குது சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தாலே போதும், வித் ஒரு நல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இமெயில் ஐடி, இது மூணு மட்டும் இருந்தாலே போதும். இந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் வந்து உருவாக்கி ப்ளே ஸ்டோரில் முதற்கொண்டு நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணிக்கலாம். அது மூலிமா நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். இது வந்து பேசிவ் இன்கம் தான். ஒரு முறை செய்யும் வேலைக்கு வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் இன்கம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆப் வந்து எப்படி வந்து உருவாக்குறது, டெவலப் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறது. அதுக்கு நம்ம வந்து ஒரு ஆப் அதை வச்சு தான் நம்ம வந்து ஆப் வந்து க்ரியேட் பண்ண முடியும். அந்த இந்த ஆப்க்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். ப்ளே ஸ்டோரில் எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து இருக்குது. புதுசாக ஆப் வந்து எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படி வந்து பப்ளிஷ் பண்ணுறது. பட் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆட்ஸ்லாம் வந்து ஷோ ஆகும்.
இருக்கிறதே ரொம்ப பெஸ்ட்டான அப்ளிகேஷனாக உங்களுக்கு தேடி பிடிச்சி எடுத்து கொண்டு வந்திருக்கேன். இந்த ஆப்க்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த லிங்க்கை சாரி இந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணி ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல கீழே வந்து கெட் ஸ்டார்டட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல sign up with Google, sign up with LinkedIn இருக்குது. இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று அக்கௌண்ட் இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து சைன் அப் பண்ணிக்கலாம். நான் சூஸ் பண்ணுறது நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது இது ரெண்டுமே வந்து பண்ணாதீங்க. டேரெக்டாக உங்களுடைய இமெயில் ஐடி அக்சஸ் வந்து உங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க. அப்படிங்கிறதுனால ஆர் போட்டு கீழே வந்து இமெயில் இமெயில்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய email I D, password, confirm password இதெல்லாமே கொடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய மெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க ஒரு ஃபோர் டிஜிட்டில். அதை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஆப் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் அதாவது ஓப்பன் ஆயிரும். டேஷ்போர்டு வந்து வந்துடும். உங்களுடைய சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரில் உங்களுடைய கம்பெனி பேரில் நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் வந்து ப்ராடக்ட் வச்சு இது பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், அது வந்து ம கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப் மூலியமாக கொடுத்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்டேஜ் லெவலில் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ஆப் உருவாக்கி நீங்கள் வந்து கஸ்டமருக்கும் கொடுக்கலாம். அது மூலியமாக இன்கமும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அதை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இதெல்லாமே பண்ணி முடிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். Welcome to ஆப்பிபின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிரியேட் your own ஆப்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து நம்ம என்ன சேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் நேம் வந்து என்னன்னு வந்து கேட்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்னு ஆப் நேம்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய பேரை வந்து கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய இன்டர்நெட் கஃபேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். உங்களுக்கு லைவாக டெமோடே நான் வந்து பார்த்தீங்கன்னா காட்ட போகிறேன். Internet cafe okay கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு சென்டு கொடுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடிங் நாலேஜ் வந்து அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துட்றாங்க அவங்களே. ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன் சொல்லலாம். வித்து ஃபைவ் மினிட்ஸில் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து கேட்டகரி வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எது ரிலேட்டடானது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து எஜுகேஷன் வந்து கொடுத்துக்கலாம். எஜுகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய ஆப் வந்து எப்படி வந்து டிசைன் இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும், ஃபீச்சர்ஸ்லாம் எப்படி இருக்கணுங்கிறத வந்து கேட்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணியிருப்பாங்க. About, photos, contact, website, form fill பில்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து வீடியோஸ் வேணும், டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதில் நிறைய கியூஆர் கோடு ஆப்ஷன்லாம் இருக்குது. பிளாகர்லாம் கொடுத்துக்கலாம். நம்மளோட பிளாகர் இருக்கிறதுனால பிளாகர் கொடுத்துக்கலாம். டெஸ்டிமோனியல் வந்து கொடுத்துக்கலாம். கியூஆர் கோடு இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட வந்து ப்ராடக்ட் இருக்குது, நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கஸ்டமருக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஆர்எஸ்எஸ் இருக்குது. இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து வேணும்னா நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி இதில் வந்து கொடுத்துக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படின்னா டாக்குமெண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து எனக்கு இது மட்டும்தான் தேவை அப்படிங்கிறனால நெக்ஸ்ட் வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோட் ஆகும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் செலக்ட் your ஆப்போட டிசைன் வந்து கேட்குறாங்க. உங்களுடைய ஆப் வந்து எந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்கு வந்து பாட்டமில் வேணுமா, சைடில் வேணுமா, இந்த மாதிரி டைமண்டில் வேணுமா, இல்லை ஃபிக்ஸ்டாக வேணுமா, இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. த்ரீ டியில் வேணுமா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து எப்படி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து கரெக்டாக வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு ப்ரொஃபஷனல் லெவலுக்கு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஃபே பேசிவ் இன்கம், ஆக்டிவ் இன்கம் வந்து கிடையாது. இந்த ஆப்பை ஒரு முறை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி விட்டு பப்ளிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு டைமண்ட் வந்து கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இவங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி கொடுத்துருவாங்க. சூஸ் ப்ளூ ஆப்ஷன் வந்து கேட்குது. அதாவது நம்மளுடைய லோகோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்கிறத கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுங்கிறதுனால நம்ம வந்து இந்த லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய கம்பெனி லோகோ இருக்குது அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஐக்கான் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை கேலரியில் இருக்குது, நீங்கள் கேலரியில் எடுத்து கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட்டுங்கிறது வந்து கிளிக் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆப் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆக போகுதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய தீம் வந்து கேட்குறாங்க. உங்களோட தீம் வந்து டார்க்காக வேணுமா லைட்டாக வேணுமான்னு கேட்குறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெக்னோ சொல்லிட்டு கொடுக்கலாம். லாஸ்ட் ஆப்ஷன் அதை வந்து எனக்கு பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தோணுது. கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோ thanks கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல பில்ட் ஸ்டார்ட் பில்டர்னு சொல்லிட்டு பில்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப் க்ரியேட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது செகண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து எடுத்துக்கிறோம். ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறோம். அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்து நடக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நம்ம ஒரு ஆப்பை வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மொபைலை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்டிங் பண்ணி பார்க்கணும். டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் your ஆப்னு சொல்லிட்டு ப்ளூ சாரி க்ரீன் கலரில் பட்டன் இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, சாரி ஒரு ஆப்புக்குள்ளே போகும். அதில் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆப் வந்து அப்புறம் வந்து நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம், இது தேவை கிடையாது. ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கஸ்டமருக்கு நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில மாற்றங்களை நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணணும், எடிட் பண்ணணும், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஓகே my dear friends, இப்போ நீங்கள் வந்து ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடி கேட்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த இமெயில் ஐடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த இமெயில் ஐடி தான் அந்த இடத்துல போடணும். வேறு இமெயில் ஐடி போட்டிங்கன்னா ஓப்பன் ஆகாது. இப்போ நான் வந்து நம்ம சேனல் இமெயில் ஐடியை போட்டுட்டு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். Wow, super. நம்ம சூப்பராக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஆப்பை வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு டெவலப்பராக உருவாகணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
இதே போல் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து க்ரியேட் பண்ண போகிறீங்க. இப்போ பேசிக்கு தான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சொல்லணும், அதாவது எப்படி வந்து மானிட்டைஸ் பண்ணுறது, எப்படி கஸ்டம் பண்ணுறது உங்களுக்கு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து புரியாது. நம்ம அடுத்த வீடியோவில் இந்த ஆப்பை க்ரியேட் பண்ண ஆப்பை எப்படி வந்து ப்ளே ஸ்டோரில் பப்ளிஷ் பண்ணுறது, அப்படி பப்ளிஷ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு வந்து தேவைப்படும், என்ன டூல்ஸ் தேவைப்படும், எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு வந்து இது கிளியராக வந்து தெரிய வரும். இந்த ஆண்ட்ராய்டு டெவலப்பர் இந்த கோர்ஸு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதோடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய். இந்த மூணு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய், ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் நான் சொல்கிறது. ஐயாயிரரூபா ஐயாயிரரூபா கட்டி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு கோர்ஸ் படிக்க போகிறீங்களா, இல்லை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸை கற்றுக்கிட்டு ஆப்பை வந்து டெவலப் பண்ணி அது மூலியமாக இன்கம் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்களாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டென்ட் வந்து நிறையா நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்கிரிப்ட் எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். நம்ம மக்களுக்காக நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணணும், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் பெண்டிங் வீடியோ இருக்குது. நீங்கள் வந்து ஒரே விஷயம் தான் எனக்கு பண்ணணும், நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன தகவல் தேவைப்படுதுங்கிறத நான் வந்து வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போகிறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து கிரியேட் பண்ண ஆப்பு. இதில் என்ன கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்கோம் பாருங்கள். டைமண்ட் மூலியமாக நம்ம வந்து கிரியேட் பண்ணோம். அதாவது வெப்சைட் கொடுத்துருக்காங்க, ஃபோட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம், என்கொயரி உங்களுடைய கஸ்டமர் வந்து ஏதாவது என்கொயரி பண்ணணும்னா நீங்கள் வந்து இந்த என்கொயரி அவங்க வந்து கிளிக் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். நீங்கள் வந்து டேரெக்டாக ஒரு கால் பண்ணி பேசிக்கலாம். கான்டாக்ட் லிஸ்ட் இருக்குது, டெஸ்டிமோனியல் இருக்குது, அபவுட் யூசர்ஸ் இருக்குது. கீழே வந்து சேட்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனாக வந்து கூட நீங்கள் வச்சுக்கிட்டு உங்களுடைய கஸ்டமருக்கு ஈஸியான முறையில் நீங்கள் வந்து கம்யூனிகேஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு எப்படி வந்து ஆப்பை வந்து கஸ்டமைஸ் பண்ணுறது, எப்படி வந்து ப்ளே ஸ்டோரில் பப்ளிஷ் பண்ணுறது, அது மூலியமாக வந்து எப்படி மானிட்டைஸ் எனபிள் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு கீழே வந்து ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு அடுத்த ஒரு புத்தம்பது வீடியோலாம் உங்களுடன் நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.